அங்க முன்னாடி நிக்கிறாங்க எல்லாரும் இங்கிட்டு வாங்க. அக்கா, சகோதர சகோதரிகள் அனைவரும் இங்கிட்டு வாங்க. இப்படி நிக்கிறோம்ப்பா. அந்த வண்டி ஆஃப் பண்ணிட்டு அங்கிட்டு போய் போடுங்க தம்பி. தமிழக முதல்வர் அவர்கள் படுத்தப்பட்டு இன்று தங்கள் மத்தியில் வாக்கு சேகரிக்க வருகின்ற அன்புமிகு அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அண்ணன் அவர்களுக்கு அளித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற பங்கு வகிக்கிறோம். உங்களோட சிறப்பான வரவேற்புக்கு பாதம் பணிந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும், அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் கூட்டணி கட்சி காங்கிரஸ் பேரியக்கம், விடுதலை சிறுத்தைகள், அனைத்து இந்த கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தின் கம்யூனிஸ்ட் தோழர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து இப்ப அருமை அண்ணன் தமிழக முதல்வர்கள் சீரிய திட்டங்களை முன்வைத்து உங்கள் மத்தியில் வாக்கு சேகரிப்பார்.
கோட்டமேடு பொட்லுப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சவுண்டு வைப்பாயே இந்தியா கூட்டணியின் சார்பாக போட்டியிடுகிற எனக்கு உங்கள் வீட்டு பிள்ளை என நினைத்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டுமாய் உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கிறேன். மாரிமுத்து ஒன்றிய செயலாளர் அண்ணாச்சி வந்திருக்காரு, சேர்மன் இருக்காரு, சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, கூட்டணி கட்சி தலைவர் கூட வராங்க. வெங்கடேஷ் வெங்கடேஷ் வந்து
அண்ணே, இந்த நேரத்தெல்லாம் பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி மரியாதை செலுத்துங்க, இல்லைன்னா பேசி முடிச்ச பின்னாடி மரியாதை செலுத்துங்க. தயவு கூட பாவம் தொட்டு கேட்டுக்கிறேன், பேசிட்டு இருக்கும்போது வேணாம், இல்லைன்னா பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி செய்யுங்க.
வெங்கடேஷ் இதே கூட்டணியில தான் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனாரு. இதே கூட்டணியில தான் நான் நிக்கிறேன். நம்மளும் ஜெயிச்சு மத்தியில் ஆட்சி அமைக்க போறோம். கைத்தட்ட மாட்டோம்ன்றீங்க. எப்படி தளபதி வந்து திமுக ஜெயிக்கவே முதலமைச்சர் ஆன உடனே சொன்ன திட்டங்கள்லாம் கொடுத்தாருல. மகளிர் உரிமை தொகைன்றது மாசம் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறாரு.
தமிழ்நாட்டில் ரெண்டே கால் லட்சம் கோடி ரேஷன் கார்டு இருக்குமா மொத்தம், அவ்வளோதான் ரேஷன் கார்டு வச்சு பயன்படுத்துறவங்க. அந்த ரெண்டே கால் லட்சம் கோடி ரேஷன் கார்டில் ஆயிரம் ரூபா யாருக்கு வேணும்னு கேட்டு விண்ணப்பிக்க சொன்னார். ஒன்றரை கோடி பேர் எனக்கு வேணாம் வசதி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க. ஒன்றரை கோடி பேர்ல ஒன்னே கால் கோடி பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குற ஒரே முதல்வர் திமுகவுடைய தலைவர் அண்ணன் தளபதி மட்டும்தான். இந்த உரிமை தொகை கிடைக்காதவங்களுக்கு நானும் வெங்கடேஷ் சேர்மன் இந்த இந்த சாவடியில் வந்து உட்காந்துக்கிருவோம். ஜெயிச்ச உடனே அதிகாரிகளை வர சொல்லுவேன், உங்ககிட்ட மனுவை வாங்குவேன், அப்பயே ஆயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்துட்டு போயிடுவேன். கிடைக்காதவங்களுக்கு செய்வோமா செய்ய மாட்டோமா? நம்ம ஆளுங்கட்சி மத்தியில் நம்ம தான் ஜெயிக்க போறோம். எங்களை மீறி அதிகாரி போயிடுவாங்களா? தாட்டியமாக வாங்கி கொடுப்போம். ஒன்று, நீங்கள் பஸ்ஸில் போனால் பஸ்ஸு ஃப்ரீ, மாதம் ஆயிரம் ரூபா அதில் மிச்சமாகும். டிக்கெட் எடுத்தால் ஆயிரம் ரூபா வரும் மூலமா. சிலிண்டரில் ஒரு நம்ம ஜெயிச்ச உடனே இப்போ இன்னைக்கு சிலிண்டரோட விலை ஆயிரத்தி இரநூறு, ஐநூறுரூவாய்க்கு கொடுக்க போகிறோம். எழுநூறுரூவா மிச்சமாக போகுது. பெட்ரோல் விலை நூற்றி அஞ்சு, அதுவும் மோடி தான் ஏற்றினாரு. சிலிண்டரையும் மோடி தான் ஏற்றினாங்க. ஒரு நாளைக்கு எழு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு லிட்டர் கொடுக்க போகிறோம். கொடுத்தா ஒரு நாளைக்கு முப்பது ரூபா மிச்சமானா மாதம் ஆயிரம் ரூபா மிச்சம். பிள்ளைய ஸ்கூலுக்கு போனா காலை உணவு கொடுக்குற ஒரே முதல்வர் இந்தியாவில் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி மட்டும்தான். பதினெட்டு லட்சம் குழந்தைகள் காலை உணவு சாப்பிடுதுமா, எந்த மாநிலத்திலையும் போடல. நம்மளை பார்த்து கனடா நாட்டுக்கார, அமெரிக்கா பக்கத்துல பெரிய நாடு, அவன் போடுற அன்னைக்கு ஸ்கூல்ல காலை உணவு. இந்தியாவில் நம்ம மட்டும்தான் காலை உணவு போடுறோம். நம்ம வீட்டில் நாலு பேர்த்துக்கு காலையில் சமைச்சு கொடுக்க முடியுதா? அவசர அவசரமாக பார்க்குறோம், பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும், இப்போ வீட்டுக்காரர் வேலைக்கு அனுப்பணும், சமைக்க முடியல நாலு பேர்த்துக்கு. பதினெட்டு லட்சம் பேருக்கு ஆறு மணிக்கு சமைச்சு ஏழு மணிக்கு சாப்பாடு போடுற ஒரே முதல்வர் அண்ணன் தளபதி மட்டும்தான். இது மூலியமா மாசம் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் மிச்சமாக போகுது. தங்கத்தமிழ் செல்வன் ஜெயிச்சு எம்பி ஆனா உதயசூரிய ஜெயிக்கணும். இதுக்கு மேல ராகுல் காந்தி, இந்திரா காந்தியோட பேரன், ராஜீவ் காந்தியோட மகன் இந்தியா முழுக்க இன்னைக்கு நடக்கிறாரு. மத்தியில வந்து பிஜேபி ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ராஜீவ் காந்தியும் இந்திரா காந்தியும் சுட்டு கொல்லப்பட்டாங்க. பாவம், அவன் குடும்பத்துல எவ்வளவு வேதனை பாரு. அவர் பேரை இன்னைக்கு ராகுல் காந்தி கல்யாணம் முடிக்காம நாடு நல்லா இருக்கணும்ன்றதுக்காக தெரு தெருவா நடக்கிறாரு இந்தியா முழுக்க. அவர் சொல்றாரு, நம்ம இந்தியா கூட்டணி ஜெயிச்சு மத்தியில் ஆட்சிக்கு வந்த உடனே ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் ஆண்டுக்கு ஒரு லட்ச ரூபாய் இனாம். இப்பதான் பழக்கா கைதட்டணும் நீங்க.
ஆண்டுக்கு ஒரு லட்சம்மா, நீ திருப்பி கட்ட வேண்டியதில்லை, வட்டி கட்ட வேண்டியதில்லை. ஒரு லட்ச ரூபா உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு நீ வச்சுக்க. அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம். தங்கத்தமிழ்ச்செல்வன் உதயசூரியன்ல ஜெயிச்சு எம்பி ஆனா அஞ்சு வருஷத்துல மூணு லட்சம், எட்டு லட்சம் ரூபாய் இன்னைக்கு சம்பாதிக்க போறீங்க தங்கத்தமிழ்ச்செல்வன் ஜெயிச்சு எம்பி ஆனா. இடையில சீட்டிங் பார்ட்டி, டோக்கன் பார்ட்டிலாம் வருவாங்க. எவனையும் நம்பி ஓட்டு போட்டுறாத, ஒரு பிரயோஜனமும் இல்லை. போன தடவை அண்ணன் ஓபிஎஸ் பையன் ஜெயிச்சார்ல, என்னம்மா பாத்தீங்க, என்ன செஞ்சாரு? ஊருக்குள்ள வந்தாரா? ஆ இல்ல, ஊருக்குள்ள வந்து மக்களை பார்த்தாரா? ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. சங்கத்துக்கெல்லாம் போய் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்தாங்க, வாரி இறைச்சாங்க, ஆரத்திக்கு ஐநூறு போட்டாங்க. ஜெயிச்சு என்னடா பிரயோஜனம்? நீங்க தான் நல்லா இருந்தீங்க, மக்களை பார்த்தீங்களா? அப்படி பணக்காரனை நம்பி மோசம் போயிடாதீங்க. எவனு நம்மளுக்கு வந்து செய்ய மாட்டேன். நம்ம உங்களை மாதிரி நடுத்தர குடும்பம், விவசாய குடும்பம், ஊர்லயே தங்கி விவசாயம் பண்றேன், உள்ளூர்காரன் பக்கத்து ஊருக்காரன் சொன்னா ஒன்றிய செயலாளர் சேர்மன் நம்ம எம்எல்ஏ செகண்ட்ல போய் வாடிப்பட்டிக்கு வாப்பாண்டா வந்துருவேன், வந்து மக்களை பார்ப்பேன். இப்படி ஆளுதான் ஜெயிக்கணும். எப்பயுமே ஆளும் கட்சியில ஜெயிச்சாதான் தொகுதிக்கு நல்லது. இப்ப வெங்கடேஷ் ஜெயிச்சாரு, ஆளுங்கட்சி திமுக. நான் ஜெயிக்கிறேன், மத்தியில் ஆளுங்கட்சி, எம்பி எம்எல்ஏ சேர்மன். எப்படி பாருங்க, மூணு திட்டம் நம்ம ஊருக்கு வரும், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆகவே வாக்குச்சாவடிக்கு போங்க, ரெண்டு பெட்டி இருக்கும். முதல் பெட்டியில முதல் சின்ன தங்க தமிழ்ச்செல்வன் உதயசூரியன் இருக்கேன், டக்குன்னு தட்டி விட்டு வந்துருங்க. நம்பலாமா? ஜெயிச்சிடலாமா? கொஞ்சம் இறக்கப்படுதாயி, நல்லவன் நல்லவன், உழைக்கிறவன், நல்ல யதார்த்தமானவன், ரொம்ப நல்லவன். மத்திய அரசு மூலியமா வேலை வாய்ப்புல இருந்து எல்லாம் பண்ணி தரேன். உங்க வீட்டு பிள்ளைய நினைச்சுக்க, நல்லா ஜெயிக்க வை, நம்ம ஊரை நல்லா பாத்துக்கிறேன் நானு. நமது சின்னம் வெற்றியின் சின்னம். நன்றி, வணக்கம்.